சரோஜா தேவியை பொறுத்தளவுல அவங்களுடைய திரைத்துறையில சந்திச்ச சிக்கல்கள், பிரச்சனைகள் பத்தி ஏதாவது தெரியுமா?
இதை இருந்து இருந்திருக்கலாம். அதான் நான் சொன்னேன், இந்த படகோட்டி படமும் புதிய பறவை படம் வரும்போது mgr கொஞ்சம் அவர் மே அவங்க மேலே கொஞ்சம் வருத்தம் இருந்தது. அதனால தவிர்க்க முடியாத நடிகையாக போயிட்டாங்க. mgr தயாரித்த அவருடைய சொந்த படம் நான் ஆணையிட்டால், அது அதில் வந்து எங்கள் வீட்டு பிள்ளையில வந்து டம்மி ரோல் தான் அவங்களுக்கு. அதில் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆனோன்னு நான் ஆணையிட்டால வந்து அவங்களுக்கு பெரிய ரோல் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் கேஆர் விஜயா அப்போ உள்ளே வந்துட்டாங்க. கேஆர் விஜயாவுக்கு கிடைச்ச இது இந்த அம்மாவுக்கு கிடைக்கல. கொஞ்சம் கேஆர் விஜயாலாம் வந்ததுக்கப்புறம். ஆனால் mgr கேஆர் விஜயாவை போட்டு தாளம்பூன்னு ஒரு படம் எடுத்தார்,
எடுபடல.
எடுபடல. அப்புறம் மறுபடியும் சரோஜா கிட்ட வந்துட்டார்.
சரி.
ஜெயலலிதா வந்ததுக்கு பிறகுதான் கம்ப்ளீட்டா அது அதே ஜெயலலிதாவோட வீழ்ச்சி. லதா வந்தவொடனே ஜெயலலிதா விழுந்தாங்க, மஞ்சளா லதா வந்தவங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நடிகை வரும்போது சீனியரா இருக்கிறவங்க அவுட் ஆவாங்க.
அது அதாவது இந்திராணி மாற மாட்டா, இந்திரன் தான் மாறுவான்வாங்க. ஆனால் இங்கே வந்து இந்திரன் இருந்துக்கிட்டு இருந்தா இந்திராணிகள் தான் மாறிக்கிட்டே இருந்தாங்க.
ஓ ஓ.
ரெண்டு பேரும் அதை மாற்றிக்கிட்டே வந்தாங்க.
ஆ, ஆ.
அதுக்கு ஹீரோயினை மாற்றிக்கிட்டு தான் தப்பிச்சாங்க.
ஆ, ஆ. கடைசியா ஒரு நிகழ்ச்சியில அவங்க வந்து என்னுடைய இந்த வெற்றிக்கு வாழ்க்கைக்கு காரணம் இதய தெய்வம் mgr அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொன்னாங்க.
அதில் சும்மா சொல்லணும், அதில் சந்தேகமே கிடையாது.
அதுக்கு என்ன காரணம்?
அதை ஹிட்டான படம், சூப்பர் ஹிட்டான படங்கள்லாம் வந்து mgr நடித்த படங்கள்.
ஏன்னா எல்லாரும் கூட தானே நடிச்சிருக்கிறாங்க. ம், ம், ம்.
பணத்தோட்டம், பா பாசம், கொடுத்து வைத்தவள், அது பெரிய இடத்து பெண், இது மாதிரி சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் mgr கூட நடிச்சு தான் வந்து.
ம். ம், ம். ம். ம், ம்.
பணத்தோட்டம் ஜவ்வாது பந்தலிட்டு சர்க்கரையை சவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு செவ்வாழை கீழெடுத்து வா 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 செம்மாதோலை பிளந்து தா தா தான்னு ஒரு பாட்டு வரும்.
ம்.
அதில் mgr சரோஜா தேவி அதை குடிச்சிட்டு போ ஆடுற மாதிரி வரும். அதுக்காக அந்த படம் ஓடிச்சு, அதுக்காக அந்த படம் ஓடிச்சு.
ஓ. ம்.
அதே மாதிரி பல mgr படங்களில் வந்து பாசம் படத்தில் வந்து அன்றொரு நாள் அவனுடைய பெயரை கேட்டேன், அடுத்த நாளில் அவனுடைய முகத்தை காட்டேன், இன்று வரை என்று தெரிய மாட்டேன்னு சொல்லி அந்த பாட்டெல்லாம் அவங்கள எங்கேயோ தூக்கிட்டு போச்சு.
ம், ம், ம்.
நிறைய பாடல்கள், நிறைய இதெல்லாம்.
ம், ம்.
அதே மாதிரி தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன், பாட்டுக்கு பாட்டு எடுத்து நான் பாடுவதை கேளாயோ, நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை, இந்த பாட்டெல்லாம் அவங்கள எங்கேயோ தூக்கிட்டு போச்சு.
ம். ம். ஆமா, ஆமா.
அதே மாதிரி எங்க வீட்டு பிள்ளையில வந்து குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவது என்றால் வாடகை என்ன தர வேண்டும், இதெல்லாம்
ம். அந்த காலத்துல ரொம்ப பிரபலமான பாடல். ம்.
அதெல்லாம் சரோஜா தேவி நின்னாங்க.
ம், ம், ம். ம்.
அது அந்த மாதிரி கவர்ச்சியாக தான் வந்தாங்க. பெரிய நடிப்பு கிடிப்புன்னுலாம் பெருசாக சொல்ல முடியாது.
ம்.
பாப்பா இதில் பாலும் பழத்தில் வந்து சிவாஜிக்கு ஈக்குவலாக நின்னாங்க அந்த ரோலில், பாதிக்கப்பட்ட ரோலில் வந்து ரொம்ப ஜோராக பண்ணாங்க.
ஓ! ம். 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 ம்.
சில படங்கள் சிவாஜிக்கு இணையாக நின்று நடித்ததெல்லாம் பார்த்தால் பைத்தரும் படமெல்லாம் டம்மி தான்.
ம். ஓ!
பத்து நடிகர்களோட அவங்களும் ஒருத்தர் அந்த மாதிரி தான்.
ம். பெரிய அளவு முக்கியத்துவமான கேரக்டர் இல்ல.
ஆனால் அதெல்லாம் சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ்.
ஆ.
பார்த்தால் பைத்தரும்லாம் சூப்பர் ஹிட், பாலும் பழமெல்லாம் சூப்பர் ஹிட்.
ம். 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 பிறகு அவர்களுடைய இடத்த வந்து பிடிச்சது யாரு?
அதான் சார், இது இது ஜெயலலிதா வந்தோடனே mgr இருந்து போயிட்டாங்க.
ஆ.
அதே அவங்க ஜெய இவரு அந்த தேவிகா வந்த உடனேவே சரோஜாதேவி இவர் வந்து சிவாஜி அதிகமாக போடல.
ம்.
ச ஜெமினிக்கு பொறுத்தவரையில சாவித்திரியை வந்துக்கிட்டே இருந்துட்டாங்க.
ம்.
நாலஞ்சு படங்களுக்கு மேலே அவங்க ஜெமினி சா சாவித்திரி சரோஜாதேவி ஜோடி பெருசாக எடுபடல.
ம். ம்.
அது சாவித்திரி வந்ததுக்கப்புறம் அந்த அந்த ஜோடி பெருசாக போயிடுச்சு.
ம். ம்.
அதனால தான் இவங்க படிப்படியாக விழுந்துக்கிட்டே வந்தாங்க.
ம்.
உண்மையை சொல்ல போனாக்க ஜெயலலிதா வந்ததுக்கு பிறகு தான் mgr இது போச்சு அவங்களுக்கு. mgr இது போனதுலேயே அவங்க ஏறத்தாழ ஃபீல்டை விட்டு வெளியே போகிற அந்த கம்பேரிசன் வர ஆரம்பிச்சு.
ம். ஓ! சரி, சரி, சரி.
பறக்கும் பாவி தான் இன்னும் சொல்ல போனால் பறக்கும் பாவி வந்து கலர் படம், அதில் ஜெ ஜெயலலிதா நடிச்சிருந்தா நல்லா இருக்குங்கிற அந்த கம்பேரிசன் வந்துருச்சு.
ம். ஓ! ஓ!
அந்த கம்பேரிசன் தான் அடிபட்டு.
இதெல்லாமே இவங்க திரை விமர்சகர்கள் எழுதுறது தானா? இல்லன்னா உண்மையிலேயே வந்து ரசிகர்கள்?
இல்லை, நான் இந்த அப்போ கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
பறக்கும் பாவி படம் வந்து கிருஷ்ணா டாக்கிஸில் ரிலீஸ் ஆகுது, ஸ்டான்லிக்கு பக்கத்தில்.
ம்.
டிக்கெட்டு வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
யாரா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு உதவி பண்ணிட்டு போது என் பக்கத்து ரூமில் அர்த்தநாரி சாமி எங்கள் கிளாஸ்மேட் இருந்தார்.
ம். ம்.
ஏடா தடுமாறிட்டு இருக்க? இல்லை, இந்த பறக்கும் பாவி படம் வந்துருக்குது கிருஷ்ணாவில் போகலான்னு பார்த்தா போய் அங்கே கூட்டம் இருக்கு, நான் வாங்கி வச்சிருக்கேன் வேணா போகிறதா போன்னு சொல்லிட்டு டிக்கெட்டை கொடுத்துட்டார். ஏன் நீ போகலண்ணா?
ஓ!
அட போடா நான் வரல. அவர் வாங்கின டிக்கெட் வாங்கி நான் போய் பார்த்தேன்.
ம்.
ஏன் ஏன் அர்த்தநாரி போகலன்னா சரோஜா தேவியை போட்டிருக்காங்க, அது ஜெயலலிதா இருந்தாக்கா பார்க்கலான்னு நினச்சேன்.
ஓ!
அன்னைக்கு வந்த கமெண்ட் அப்போ தான் தெரிஞ்சுது.
ஓ! ஓ! ஓ!
போன தியேட்டர்லேயே வந்து யாரும் சுவாரஸ்யமாக பார்க்கவே இல்லை.
ம். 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 ம்.
அது ஒரு க அந்த கதாநாயகி கவர்ச்சிகரமான கதாநாயகி, அது ஜெயலலிதா பண்ணி தான் பிரமாதம் பண்ணியிருப்பாங்கங்கிறது அன்னைக்கு இருந்த இது.
ஓ! சரி. இல்ல புதிய நடிகைகள் வரும்போது பழைய நடிகைகள கைவிடுற மாதிரியான விஷயம்தான்.
ஆட்டோமேட்டிக்காக போய்த்தானே, அவ்வளோதான். அதுதான்
ம். ம். ஜெயலலிதாவுடைய வ திரை வாழ்க்கை வந்து எப்படி?
திரை வாழ்க்கை. அவங்க அவங்களுக்கு கவர்ச்சி நாயகியாக தான் வந்தாங்க. அவங்கள நடிப்புக்காக யார் பார்த்தா?
ம். ம்.
அவங்களுக்கு இதே தான் mgr சிவாஜி பின்னாடி தான். வேற பெரிய ஹீரோக்கள் கூட நடித்தவங்கிறத தவிர அவங்களுக்கு ஒன்றுமே அவங்களுக்காக படம் ஓடிச்சுன்னு எதையுமே சொல்ல முடியாது.
ம். ஆ.
ஒரு படத்தில் பாதுகாப்புன்னு ஒரு படம், இவங்க தான் என் மெயின் ரோல்.
ம். ம்.
அஞ்சு வகையான ரோலில் வருவாங்க.
ம்.
சிவாஜி ஒரு ரோலு,
ஆ.
தீபாவளிக்கு ரிலீஸு.
படம் டப்பாக்குள்ள போயிடுச்சு.
சரி. இல்ல, அதுக்கு கதையும் முக்கியமான காரணமா இருக்கணும் இல்ல?
சிவாஜி எதிர்பார்த்துட்டு போய் நின்னா இந்த அம்மா ஃபுல் படமும் ஒரு மலையாள படத்தை பார்த்து எடுத்தாங்க, நிக்கல.
ஓ சரி. சரி. அங்க ஹிட்டான படமா அது?
அங்க அங்க அங்கேயும் சுமாராக தான் ஓடிச்சு. அதில் ஷீலாவை போட்டு பிரேம் நசீரை போட்டாங்க, அங்கேயும் கொஞ்சம் அடி வாங்கிடுச்சு.
ஆ. சரி.
அதை அதே படத்தை அப்படியே பாதுகாப்புங்கிற பேரில் இவங்க போட்டாங்க.
ஆ ம்.
விதவிதமான ரோல்ல வந்து ஏமாத்துற மாதிரி வரும்.
ஆ ஆ.
சிவாஜிக்கு ரெண்டே சீன் தான் இருந்தது மொத்த படத்துக்கு.
ஓ.
வந்துட்டு வந்துட்டு போகிற அவ்வளோதான்.
ம்.
இன்னைக்கு கூட ரொம்ப பேத்துக்கு அந்த ஒரு படம் வந்தது யாருக்கும் தெரியாது. பாதுகாப்புன்னு ஒரு படம் வந்து யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு இன்சிக்னிஃபிகண்டாக வந்தது.
ம் ம்.
அதில் தான் சிவாஜி பந்துலு பிரிஞ்சதுக்கு காரணம் அந்த படம்.
ம் ம் ம்.
அந்த படம் சரியா இல்லை வேண்டான்னு சொன்னார் சிவாஜி.
ஆ.
தீபாவளி ரிலீஸ் பண்ணாத, உன்னை வச்சு நான் எவ்வளோ படம் எடுத்திருக்கிறேன், எனக்கே முடியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னும் போது அதில் வந்து அதில் தான் பீம்சிங் சிவாஜியும் பிரிஞ்சது அந்த படம்.
ஆ. ஓ சரி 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 சரி.
பந்துலு இல்லை, பீம்சிங் அவர் பிரிஞ்சது.
சரி. ஜெயலலிதா எப்படி ஒரு ஒரு நல்ல நடிகையாக நிலை நின்னாங்க? எந்தெந்த திரைப்படங்கள் அவர்கள்?
முத்துச்சிப்பின்ற ஒரு படத்துல பிரமாதமா ஆக்ட் பண்ணாங்க.
ம்.
எங்கிருந்தோ வந்தாளுங்கிற படத்துல ஒரு அளவுக்கு பண்ணாங்க, அவ்வளவுதான்.
ம்.
நடிகைங்கிற அளவுல அவங்கள நம்ம பார்த்ததே இல்லை.
அப்புறம் எப்படி இந்த ஒரு லெவலுக்கு வந்தாங்க?
கவர்ச்சி நாயகிங்க குமரி பெண்ணுங்கிற ஒரு படத்துல பூந்து விளையாடினாங்க.
ஆ. ம் ம்.
ஐயா ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா கடின்னு ஒரு பாட்டு ரயிலில் பாடிட்டு ஆடுவாங்க.
ம்.
அந்த ஒரு பாட்டுக்கு அந்த படம் ஓடிச்சு.
ம் ம்.
அதில் ரவிச்சந்திரனுடைய ஸ்டண்ட் சீன்லாம் பிரமாதமாக இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தது, ரெண்டும் ரொம்ப புதுசாக இருந்தது.
ம் ம்.
அப்புறம் வந்து சொன்னால் என்ன வந்தால் என்னன்னு ஒரு பாட்டு இருக்கும்.
ம்.
அதில் வந்து ஜீன்ஸை மாட்டிக்கிட்டு டாப்பு ஜீன்ஸு போட்டுக்கிட்டு வந்து ஆடுவாங்க.
ம்.
ரெண்டு பாட்டு சீன்லேயும் அவங்க அப்படியே கவர்ச்சி நாயகியாக வந்துட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் கவர்ச்சி நாயகி தான்.
ம். ம்.
ஏப்பா அவங்கள நடிப்புக்காக நாங்கள் பா இது பண்ணதே
இல்ல, அந்த நேரத்திலேயே கவர்ச்சிக்குன்னு சொல்லி தனி நடிகைகள் இருந்தாங்களே.
இல்லை. அவங்களையெல்லாம் தூக்கி அடிச்சுட்டாங்க.
ஆ.
இவங்களை தூக்கி அடிச்சது வந்து ஸ்ரீதேவி வந்தப்புறம் இவங்க காலியாயிட்டாங்க.
ம்.
அந்த பொண்ணு அதே தான் பண்ணிடுச்சு. கவர்ச்சி நாயகி அது சிலுக்கு சுமிதா எல்லாரும் போனதுக்கு காரணம் இவங்க அவங்க செய்யற ரோல் நாங்களே பண்ணிடுறோம்னு பண்ணிட்டாங்க.
ஆமா.
மஞ்சுளாவெல்லாம் அதே தானே பண்ணிட்டாங்க, லதாவெல்லாம் அதானே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தனியாக கவர்ச்சி நாயகின்னு ஒருத்தர் தேவையே இல்லை, நாங்களே பண்ணிடுறோம்னு பண்ணிவிட்டாங்க.
ஆமாமா.
அதுக்கப்புறம் தான் ஜோதி மாலினி, ஜெயமாலினி, ஜோதிலட்சுமி, ஜெயமாலினி, சிலுக்கு சுமிதா இவங்கெல்லாம் போனதுக்கு காரணம் ஹீரோயினாக அதை நடிச்சு விட்டாங்க, அந்த ரோல் ஆக்ட் பண்ணிட்டாங்க.
ம், ம். ம்.
அப்போல்லாம் என்ன பயந்தாங்கன்னா அந்த மாதிரி ரோலில் ஹீரோயின் நடித்தாக்கா ஆடியன்ஸை அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சாங்க, பெண் மா பெண்கள் வந்து ரசிக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்க.
ஆமா.
அதெல்லாம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
ம்.
ரெண்டு பேரும் வந்தா
ஏன்னா இவங்க மார்க்கெட் அவங்க பிடிக்கிறதுனால நாங்களே நடிச்சிடுறோம் அப்படின்னு சொன்னாங்களா?
அது இவங்களை போட்டு இது பண்ணது, அதனால தான் ஓடுது படம் தெரிஞ்ச அப்புறம் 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 விடுவாங்களா ப்ரொடியூசர்ஸு.
ம், ம்.
தேவை இருக்குதோ இல்லையோ ஒரு சீனை போட்டு விட்டாங்க,
ஆ, சரி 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 சரி.
அவ்வளோ.
எல்லா படத்துலயும் ஒரு இந்த மாதிரி ஒரு டான்ஸ் வைப்பாங்க. அது முன்னாலே இருக்கா அந்த திரைப்படங்கள்ல?
ஆ ஆனால் அந்த அது அப்போ அந்த காலத்துல இருந்தே உண்டு.
ம்.
இப்போ வந்து மங்கம்மா சபதம்னு ஒரு படம் வந்து நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த படம்.
ம்.
அதில் முழுக்க முழுக்க வ வசுந்தராவுடைய கவர்ச்சி நடனம் தான் மெயின் படமே.
ம்.
கதாநாயகனை மயக்குவா.
ம்.
ஒரு ஏழை பெண்ணு, அவளை ஏமாத்திட்டு போடுவான் ஹீரோ, அவன் பெரிய பணக்காரன் ராஜா.
ம். ம். ம்.
அவனை பழி வாங்குறதுக்காக ஒரு பெரிய டான்சர் மாதிரி உள்ள நுழைஞ்சு அவன் அவன் முன்னாடி பயங்கரமா டான்ஸ் ஆடுவான்.
ம். ம்.
ஐயோ ஐயோ சொல்ல வெக்கமாகுதே அப்படின்னு ஒரு ஒரு இங்கிலீஷ் ஒரு லாட்டின் சாங் அப்படியே போட்டு இது பண்ணுவாங்க.
ம். ம்.
மம்மாமதி என்னை கூர்ந்து காணுவதேனோ ஐயா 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 இந்த மாதிரி ஒரு பாட்டு.
ம்.
அதுக்கு அந்த அம்மா ஆடின ஆட்டம், அதுக்காக அந்த படம் ஓட ஓடன்னு ஓடிச்சு. அதில் வசுந்தரா அவ்வளோ பெருசா. வசுந்தரா யாருன்னாக்கா வைஜெயந்தி மாலாவோட அம்மா. அந்த கவர்ச்சி காட்சிக்காக ஓடிச்சு, அந்த ரெண்டு டான்ஸுக்காக ஓடிச்சு. ஐயா ஐயா சொல்ல வெக்கமாகுது மம்மாமதி, இந்த ரெண்டு பாட்டுக்காக அந்த.
அப்ப அந்த காலத்துல வந்து திரைப்படங்களுக்குள்ளால கவர்ச்சியை வந்து படம் ஓடுறதுக்கு வேண்டி ஆ.
அதே மாதிரி சந்திரலேகாங்கிற படம், டி ஆர் ராஜகுமாரி கவர்ச்சி கரி அப்போ வர்றாங்க.
ம்.
அவங்க பார்க்கும்போதே கவர்ச்சியா இருப்பாங்க.
ம்.
சந்திரலேகா படத்துல சர்க்கஸ்காரியா வருவாங்க, டிராயர் போட்டுக்கிட்டு வருவாங்க.
ம். ஆ.
படம் சூப்பராக ஓடி.
ம். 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 ம்.
அப்பவே அதெல்லாம் கட்டிட்டாங்க.
ம். இப்போ படத்தை ஓட வைக்கிறதுக்காகவே இதெல்லாம் வந்து பண்ணிருக்காங்க.
அப்பவே இந்த கவர்ச்சி காட்சிகள்லாம் வந்துருச்சு.
ஓகே.
அப்பவே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குமாரி கமலான்னு ஒரு பொண்ணு ஆடிக்கிட்டு இருக்கோம் இருப்பாங்க, பெரிய பெரிய டான்சர் அவங்க.
ம்.
ஏவிஎம் படங்கள்லாம் குமாரி கமலா டான்ஸ் எல்லாமே வரவே வராது.
ஆ.
குமாரி கமலாவை அவங்க தான் பெருசாக கொண்டு வந்தாங்க. அதான் அந்த அந்த குமார். அப்புறம் லலிதா பத்மினி, லலிதா பத்மினியுடைய இரண்டு நாட்டியங்கள் அப்படின்வாங்க.
ம்.
கவர்ச்சி தான், முழுக்க முழுக்க கவர்ச்சி தான்.
ம். அவங்க வந்து நடனத்துக்கு பேர் போனவங்க தானே?
நான் அப்புறம் தான் ரெண்டு ஹீரோயினா வந்தாங்க அவங்க எல்லாம்.
ஓகே.
குமாரி கமலாவை போட்டு ஹீரோயினா போட்டாங்க, எடுபடல அந்த மாதிரி.
ம்.
விளையாட்டு பொம்மை, மா மாலையிட்ட மங்கை, இதில் இந்த மாதிரி படங்கள்லாம் போட்டாங்க.
ம்.
மகா இவர் கண்ணதாசன் அறிமுகப்படுத்தினார், சிவகங்கை சீமை போன்ற படங்கள் எல்லாம் போட்டார். எடுபடல லலிதா குமாரி கமலா. அதே சமயத்தில் லலிதா பத்மினி ராகினி மூணு பேர் வந்தாலும் பத்மினி பெரிய மிகப்பெரிய ஸ்டார் ஆகும்.
ம்.
டான்சர்ஸ் தான்.
ம்.
பழைய காலத்து படம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ட்ரெஸ் எல்லாம் ஆடிருப்பார்.
நீங்க சொல்றது பத்மினி, நடிகை பத்மினியை சொல்றீங்க.
ஆமா,
ஆ. ஆனா அவங்க ஒரு பெரிய
டிராவ திருவாங்கூர் சகோதரிகள்னு பேர் அவங்களுக்கு.
ஆ.
அது
திருவாங்கூர் சமஸ்தானத்துல சார்ந்தவங்களா?
திருவாங்கூரை சேர்ந்தவங்க. சமஸ்தானமெல்லாம் கிடையாது, விட்டுக்கிட்டாங்க. நாங்கள் ராஜ பரம்பரை அப்புறம் கதை விட்டுக்கிட்டாங்க, கேட்டுக்கொண்டித்தான்.
சரி சரி சரி.
அப்படின்னா கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியிலேருந்து வந்தவங்க.
கேரளா என் எஸ் கிருஷ்ணன் தான் அறிமுகப்படுத்தினார் அவங்கள.
ஓ சரி.
அவங்கள வந்து நடிகை ஆக்குனது பத்மினியையும் லலிதாவையும் நடிகை ஆக்குனது என் எஸ் கிருஷ்ணன். மணமகள்ங்கிற படத்துல கலைஞர் கதை வசனம், அதுல தான் இவங்க நடிகையா வந்தாங்க.
ஆ.
அது வந்து ஒரு டான்சர்ஸ் தான்.
சரி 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 சரி.
மாடர்ன் தேட்டர்ஸ் படத்துலலாம் ரெகுலரா
ம்.
லலிதா பத்மினி நடனத்தை காண தவறாதீர்கள் தான் படம்.
ஓ.
அப்புறம் மணமகள் படத்துல தான் ரெண்டு பேரும் நடிகைகளா அறிமுகம் ஆனாங்க, ரோல் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மருமகள் இந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் வர ஆரம்பிச்சு பத்மினி எடுபட்டாங்க. லலிதாவோட பத்மினி பெருசா எடுபட்டாங்க.
சரி சரி.
அப்புறம் ராகினியை கொண்டு வந்தாங்க, ராகினி பெருசா எடுபடல
ம். அந்த சகோதரிகளுக்குள்ளால பத்மினி தான் முன்னணி நாயகியா வந்து வந்தாங்க.
பெருசா. வைஜெயந்திக்கு ஈக்குவலாக அவங்க வந்தாங்க.
ஓகே.
அப்புறம் தமிழ்ல வந்து இந்திக்கு போனதுக்கு பிறகு வைஜெயந்தி தமிழ் பக்கமே எட்டி பார்க்கல, அந்த இடத்துக்கு இவங்க வந்துட்டாங்க. பத்மினி ஒரு சரோஜா தேவி இருக்கும்போது பத்மினி இருந்தாங்க.
ஓ.
பத்மினி கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் தான் சரோஜா தேவி உள்ள வர்றாங்க.
மறுபடியும்.
முதல்லயே வந்ததே அப்படித்தான்.
ஓ சரி சரி.
சரோஜா பத்மினி திருமணம் ஆகி போனதுனாலதான் பத்மினிக்கு ஒரு டிராபேக் என்னன்னா உயரம் ஜாஸ்தி.
ஆ ஆ.
எம்ஜிஆரால வந்து அந்த பொண்ணு அவங்களோட நடிக்கவே முடியல.
ஓ சரி சரி.
அதனாலதான் எம்ஜிஆருடைய இதெல்லாம் பார்த்தீங்க, பழைய காலத்து படத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஹீல்ஸ் வந்து இவ்வளோ உயரத்துக்கு இருக்கும், ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருக்கும்.
ஓ ஓ ஓ.
வைஜெயந்தியோட ஒரு படத்தில் நடித்தார், பாக்தாத் திருடன் ஒரு படத்தில்.
ம்.
உக்காந்தே தான் லவ் சீனு.
ஓ சரி
ஏன்னா வைஜெயந்தி ஆறு அடி உயரம், இவர் கழுத்துக்கிட்ட கூட வரல.
சரி. ஓ சரி.
ஓ முஸ்லீமா வர்றதுனால இவருக்கு அந்த முஸ்லீம் தொப்பியை போட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, நடக்கல.
ஒசரத்தை கூட்டி.
அப்புறம் தான் உட்கார வச்சு என்ன புறத படத்தை எடுத்தாங்க.
சரி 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 சரி.
யார் எம்ஜிஆர் ரொம்ப குள்ளம், சரோஜாதேவிக்கோ குள்ளம், ஹை ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு தான் இது பண்ணார்.
ஆ
ஹை ஹீல்ஸை ஆண்கள் போடலாங்கிறத காட்டினது அவர் தான்.
ஆ சரி சரி சரி.
இதெல்லாம்
எந்த திரைப்படங்கள்ல முக்கியமான ரோல் வந்து பத்மினி கிடைச்சது?
அந்த காலம் ஆரம்ப கால அன்புன்னு ஒரு படம் வந்தது.
ம்.
ஒரு ஒரு சித்தியவே சந்தேகப்படுற மாதிரி ஒரு கதை வரும்.
ஆ சரி.
சித்திக்கும் அண்ணன் மகனுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரிலாம் கதை வரும்.
ம்.
உண்மையான அன்பை வந்து தப்பாக இது பண்ணுற மாதிரி. அதில் தான் சிவாஜி பத்மினி ஜோடி பெருசாக வந்தாங்க.
ஓ.
அதில் ஒத்தல்லோ நாடகம் இதெல்லாம் போட்டு அதுலேருந்து ஒரு கண்ணியமான ரோலுக்கு அவங்க மாறினாங்க.
ஓ சரி.
அதோட அவங்க வந்து கவர்ச்சி கவர்ச்சி நடனத்தை தான் இருந்தாங்க.
அதுக்கு முன்னால வந்து நடனம் தான். ம்.
கண்ணியமான ரோலு மணமகள்லேயே அவங்களுக்கு ஒரு நல்ல ரோல்.
ம்.
அப்புறம் பணம் படம், அது அதுவும் கலைஞர் வசனம், என் எஸ் கிருஷ்ணன் டைரக்ஷன், இதெல்லாம் அவங்கள வந்து ஒரு நடிகை உருவாக்குச்சு.
ம்.
அதுக்கப்புறம் மங்கையர் திலகம் போன்ற படங்கள் எல்லாம் உள்ளத்தை உருக்கிற மாதிரியான காட்சிகள்.
ம். ம்.
பாக்யவதிங்கிற படமெல்லாம் ரொம்ப அற்புதமான குணத்தை.
ஆனா அந்த காலத்து நடனங்களை பார்க்கும்போது அப்படி கவர்ச்சியா தெரியல. ஏன்னா எல்லா இதுவும் வந்து ஒரு
நீங்க அந்த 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 படங்கள்லாம் நீங்க பார்த்ததில்லை. ஒரு சீன்ல தான் வருவாங்க, முழு படத்தை நீங்க பார்த்தா தான் தெரியும்.
ஓ ஓ ஓ.
இப்போ மந்திரிகுமாரி படம் இருக்குது, அதில் அவங்க பாடு டான்ஸ் இருக்குது, பா போட்டு பாருங்க, லலிதா பத்மினி டான்ஸ்ன்னு போட்டு பாருங்க, என்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்கன்னு பாருங்க.
ம். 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 நான் அந்த காலத்துல பார்க்கும்போது அப்படி கவர்ச்சியா இருந்த மாதிரி தெரிஞ்சது.
இப்போ பாருங்க அந்த கவர்ச்சி இன்னைக்கே அவனும் காட்டல.
ம்.
இப்போ பாருங்க, ஆதித்தன் கனவு,
<laughs>
படத்தை பாருங்க, டிரான்ஸ்பரண்ட் பாவாடை, முழுக்க உடம்பு அப்படியே தெரியும், அப்படியே தெரியும்.
ம் ம் ம்.
உள்ள உள்ள உள்ள
ஆனா இந்த இடையெல்லாம் தெரியாத மாதிரி அந்த தோலுக்கு நிறத்திலேயே வந்து எல்லாரும் மாட்டியிருப்பாங்களே.
அதான் அதெல்லாம் இதில் இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. அதை ஒரு காலத்தில் கலர் அது அதுக்கப்புறம் அதெல்லாம்.
பல படங்கள்ல எப்படி இருக்கேன்?